கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஸ்பர்ஜனின் அனுதின வாழ்க்கையில் எவ்விதமாக வேதாகமத்தை அவர் பின்பற்றி வாழ்ந்தார் என்பதை நாம் இன்று பார்க்கலாம். ஸ்பர்ஜன் ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கையில் வேதத்தை மையமாக வைத்து அந்த நாளை அமைத்து வாழ்ந்தார். வேதாகமம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஆழமான நங்கூரமாக இருந்தது என்று சொன்னால் எந்த விதத்திலும் அது மிகையாகாது. ஒன்று, ஸ்பர்ஜன் தினமும் வேதத்தை வாசிப்பார். ஸ்பர்ஜனுடைய ஒரு தனித்தன்மை என்று சொன்னால், அவர் பிரசங்கங்களுக்காக வேதாகமத்தை படிப்பது வேறு, தன்னுடைய சொந்த ஆத்மாவுக்காக படிப்பது வேறு. இரண்டும் இணைந்தது தான், எந்த விதத்திலும் அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் அனுதினமும் தன்னுடைய ஆத்மாவுக்கு நல்ல புஷ்டியான ஆகாரமாக வேதத்தை அவர் படித்தார், தியானித்தார். காலை மாலை அவ்விதமாக அவனுடைய வார்த்தையில் அவர் செலவிடும்படியான வேலையின் மூலமாகத்தான் ஸ்பர்ஜனுடைய மார்னிங் ஈவினிங் டிவோஷன் என்ற காலை மாலை தியான நூல் உண்டாயிற்று. அவர் அந்த வேதத்தை பற்றி கொண்டு அதில் ஆழமாக செல்லுகிற பழக்கம் அவருக்கு உண்டு. மேலோட்டமாக படித்து விட்டுவிடுவதல்ல, அதை தியானித்து அதை உட்கொண்டு அந்த வேதத்தில் அவர் தன்னை முற்றுமாக மூழ்கடித்து கொள்வார் என்று கூட சொல்லலாம். அவருடைய மனைவி ஸ்பர்ஜனை குறித்து சொல்லும் பொழுது, வேதாகமம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கை அளித்தது. அவசியமான உணவை விட அது சிறந்ததாக அவருக்கு இருந்தது. ஆகவே தான் அவருடைய வாழ்க்கையில் இந்த ஊழியத்தினுடைய பல சோதனைகளில், நெருக்கங்களில் அவர் உறுதியாக நிற்கக்கூடியவராய் காணப்பட்டார். தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது அவருடைய ஒரு வாழ்க்கையினுடைய முறையாக இருந்தது. ஸ்பர்ஜன் சொன்னார், நல்ல ஆவிக்குரிய புத்தகங்களை படியுங்கள், ஆனால் வேதாகமத்தில் வாழுங்கள் என்று சொன்னார். இது அவருடைய சொந்த பழக்கமாகும். மற்ற புத்தகங்கள் அவரது விருந்தினர்களாக இருந்தன, ஆனால் வேதாகமம் அவரது வீடாக இருந்தது. அவர் ஸ்பர்ஜன் அனுதின வாழ்க்கையில் வேதத்தை முக்கியப்படுத்தி மையப்படுத்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருந்தார். இரண்டாவதாக, பிரசங்கம் தயாரிப்பதில் அவர் முழு வேதத்தையும் அறிந்தவராக தேவனுடைய வார்த்தையை நான் எவ்வித யாருக்கு இன்றைக்கு எதை நான் வைத்து பிரசங்கிப்பது என்பதை குறித்து அவர் தேவ வசனத்தை தேர்ந்தெடுக்கும்படியான வழக்கமுள்ளவர். மெய்தான் அவர் வேத வசனத்தை வியாக்கியானமாக எடுத்து அருமையாய் முற்றிலுமாக அதை பேசுகிறவர். அதே சமயத்தில் ஆண்டவரே, நான் இன்றைக்கு அந்த மக்களோடு எந்த வசனத்தை கொண்டு பேச வேண்டும் என்பதாக அவர் ஜெபித்து அந்த வசனத்தை தேவன் கொடுப்பாரானால் அதை அவர் தியானித்து அதில் கிறிஸ்துவை கண்டுகொண்டு அந்த மக்களுக்கு அதை போதித்தார். ஆண்டவர் கொடுக்கிற அந்த பிரசங்க வார்த்தைகளை கூட அவர் சில குறிப்புகளை எடுத்து அதை போதிக்க முடியாக அல்ல, அதை முதலாவது தனக்குரியதாக ஆக்கிக் கொள்வார். சனிக்கிழமை இரவு பொதுவாக பல மணி நேரங்கள் அதற்காக அவர் செலவிடுவதுண்டு. ஒருமுறை அவருக்கு ஜெபித்த பொழுது எந்த வசனமும் கிட்டவில்லை. தரையில் விழுந்து ஜெபித்தார். அப்பொழுது ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு, உலகத்தின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற அந்த வசனம் அவருடைய இருதயத்தை பற்றி கொண்டது. அடுத்த நாள் அந்த வசனத்தை மையமாக வைத்து தேவனுடைய வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதனால் ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் ரட்சிக்கப்பட்டனர். இந்த வசனமே அவர் வாலிபனாக இருந்த பொழுது ஆண்டவர் அவரோடு கூட பேசிய வசனம். மூன்றாவதாக, ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையில் நான் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக இருபது வயதிலிருந்தே அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டது. பல வியாதிகள், உடல் முழுக்க வலி, சிறுநீரக நோய், ரொமாட்டிசம் என்றும் பல அந்த விதமான நோய்கள் அவருக்கு சோர்வை உண்டாக்கக்கூடியவைகளாக இருந்தன. அவருடைய வாழ்க்கையில் மன சோர்வு என்பது ஏறக்குறைய வாழ்க்கை முழுவதுமாக அவர் போடா போராட வேண்டிய ஒன்றாகவே இருந்தது. அநேக வேளைகளில் பள்ளத்தாக்குகளில் அவர் நடந்து சென்றார். ஆனால் வேதாகமம் அவருக்கு உயிர் காக்கும் மருந்தாக இருந்தது.
மன சோர்வில் ஆண்டுடைய வார்த்தையை, வாக்குறுதிகளை உறுதியாய் பற்றி கொண்டு அவர் அந்த வசனங்களையே சிந்தித்து அதை மறுபடியும் மறுபடியுமாக உச்சரித்து கொண்டு அதில் வாழ்கிற அந்த வழியின் மூலமாகவே இந்த சோர்வுகளை, மன தளர்வுகளை கடந்து போக அவர் கற்றுக்கொண்டார். தேவனுடைய வார்த்தை என்பது அவருக்கு தியானமாக, தேவனுடைய அந்த சத்தியம் ஆண்டவர் பேரில் விசுவாசத்தை வைத்து வாழக்கூடிய அருமையான அந்த கிருபையை அவர் தெரிந்து கொண்டார். தனிப்பட்ட விதத்திலும் கூட அவர் ஒரு நாளும் அவருடைய வாழ்க்கையில முறுமுறுக்கவில்லை. ஏன் எனக்கு ஆண்டவர் விதமாக அனுபவித்தார் என்பதை விட இதன் மத்தியிலும் கடந்து போக போதுமான கிருபையை நான் பெற்று வாழ வேண்டும் என்ற அந்த மனநிலையோடு கூட அவர் வாழ்ந்தார். சங்கீதம் நூற்று பத்தொன்பது ஐம்பது அடிக்கடி அவர் சொல், ஏன் இது என் உபத்திரவத்தில் எனக்கு ஆறுதலாக இருக்கிறது, உம்முடைய வசனமே என்னை உயிர்ப்பிக்கும், ஆண்டவருடைய வசனம்தான் என்னை பலப்படுத்தும், உயிர்ப்பிக்கும் என்ற ஒரு ஆழமான அந்த உணர்வோடு அவனுடைய வசனம் இல்லாமல் நான் உயிர்ப்பிக்கப்பட முடியாது, பலப்படுத்த முடியாது, பலப்படுத்த முடியாது என்பதை அவர் உறுதியாக இருந்ததினால் அவருடைய பலவீனத்தில் பலனுக்காக தேவனுடைய வார்த்தையை அவர் உட்கொண்டு வாழ்ந்தார். ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் ஒரு நான் ஏற்கனவே அதை அறிவித்திருக்கேன், சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸ்பர்ஜன் ஒரு பெரிய லண்டனில் சரே மியூசிக் ஹால், ஒரு பெரிய Surrey garden Surrey garden music hall ஏறக்குறைய பன்னெண்டாயிரம் மக்கள் கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு மனிதன் நெருப்பு நெருப்பு என்று கத்தினதினால் ஏழு பேர் இறந்து போனார்கள், இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டார்கள். அந்த ஒரு துயர சம்பவத்திலிருந்து அவரால் மீள முடியவில்லை. நான் ஒரு வேளை இதற்கு காரணமாக போய்விட்டேனோ என்பதான அந்த குற்றச்சாட்டு பிசாசானவன் அவரை அதிகமாய் தாக்கினதின் மத்தியில் இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை பற்றி கொண்ட He restoreth my soul, என்னுடைய ஆத்துமாவை அவர் மறுபடியுமாக அவருடைய கிருபை நிலையில், உன்னத நிலையில் அவர் என்னை நிலைநிறுத்துவார் என்ற அந்த காரியத்தை, அந்த வசனத்தை அவர் ஆழமாய் பற்றி கொண்டு அந்த ஒரு வீழ்ச்சியிலிருந்து எழும்பினார்.
நான்காவதாக, இந்த வேதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் ஸ்பர்ஜனுடைய காலத்தில் எழும்பிற்று. அநேக போதகர்கள் வேதத்தை, அந்த வேதத்தினுடைய முழு அதிகாரத்தையும் அதற்கு தேவாவினால் ஏவப்பட்ட அந்த ஒரு உன்னத நிலையையும் மெதுவாக பின்னிட்டு இழுப்பதைப் போல ஒரு சில காரியங்களை உள்ளே கொண்டு வந்தார். ஸ்பர்ஜன் அதை இனம் கண்டு கொண்டார். அந்த நாட்களில் டார்வினிசம் மக்கள் மத்தியில் பரவி கொண்டிருந்த காலத்தில் தாராளவாத கொள்கையை மக்கள் மெதுவாக பின்பற்றும்படியான ஒரு டவுன்கிரேட், கீழ்நோ வேதத்தினுடைய அந்த அளவுகளை கீழ் குறைத்து கொண்டு அவர்கள் சபைகளில் போதிக்கிற ஒரு நிலையை பார்த்த பொழுது அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சொல்லப்போனால் பேப்டிஸ்ட் யூனியன் என்று சொல்கிற பேப்டிஸ்ட் போதகர்கள் அவ்விதமாக இந்த டார்வினிசம் போன்ற காரியங்களை மெதுவாக உள்ளே, அதாவது தேவன் சிருஷ்டித்தார், ஆனால் ஏழு நாள் என்பதை விட ஒரு நீண்ட காலமாக அதை எடுத்துக்கொண்டார். விதமான ஒரு தவறான வியாக்கியானப்படுத்தும் முறை முறையை பார்த்த பொழுது அவர் விளங்கி கொண்டார் வேதத்தினுடைய அந்த அதிகாரம். அப்போது இவ்விதமான இந்த காரியங்களை பார்த்த பொழுது அவர் பேப்டிஸ்ட் யூனியன் என்ற அந்த இதிலிருந்து வெளியே வந்துவிட்டார். அநேக நல்ல ஆவிக்குரிய போதகர்களின் நட்பு அவர் இழக்க வேண்டியதாக இருந்தது. அவருடைய ஊழியங்களுக்கென்று உதவி செய்து வந்த பெரிய பெரிய பிரபுக்கள் அவர்கள் அவரை தொடர்ந்து இவர் ஒரு வித்தியாசமான மனிதர், இப்படித்தான் இருப்பார் என்பதான நிலையில் அவர் மேல் அவர்கள் ஒரு விதத்தில் மனபாரம் கொண்டு அவரை விட்டு விலகுகிற முறையில் அவர்கள் வாழ ஆரம்பித்து விட்டார். ஸ்பர்ஜன் தனியாக நின்று போராடுகிறார். தனியாக நின்று அவர் போராடினார். அம்மையார்களே, அதனுடைய வீழ்ச்சி தான் இன்றைக்கு இங்கிலாந்து தேசத்தில் நம்ம பார்க்குறோம். ஜெர்மனியில் ஹையர் ஆர்கிசம், வேதத்தில் இங்கே சரியில்லை அங்கே சரியில்லை என்று குற்றஞ்சாட்டி எழும்பின அதே விதமான வேதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம், மறைமுகமாக வேதத்தையே கொண்டு சில காரியங்களை அவர்கள் மக்கள் மத்தியிலே பின்னிட்டு இழுக்கும்படியான முறையில் செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது ஸ்பர்ஜன் வேதத்துக்கென்று அவர் சாட்சி பகர்ந்தார். அவர்களோடு என்னால் இணைந்து வாழ முடியாது.
ஆமோஸ் மூணு மூணில் can two walk together except they be agreed? இருவரும் இணைந்து இணைந்த மனதோடு பிரயாணம் பண்ண முடியவில்லை என்றால் அது எப்படி சாத்தியக்கூறாகும் என்பதை அவர் அங்கு சொன்னார். சத்தியத்தில் மாத்திரம்தான் உறவு ஐக்கியத்தை கொள்ள முடியும் என்பதாக அவர் தேவனுடைய வார்த்தைக்கென்று அவர் வாழ்ந்தவராகவே காணப்பட்டார். ஆகவே அதுதான் டவுன் கிரேட் கான்ட்ராவர்சி என்று சொல்லி ஏறக்குறைய அவருடைய சரீரத்தில் மன ரீதியாக உணர்வு ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் தேவனுக்கென்று நின்று போராடினதில் பலவிதமான சோர்வுகள், இருவர் ஒன்றாக நடவாமல் எப்படி உடன்பட்டு வாழ முடியும், உடன்படாமல் எப்படி இருவர் ஒன்றாக வாழ முடியும், நடக்க முடியும் என்பதுதான் அவருடைய கேள்வி. அடுத்ததாக நீங்கள் பார்க்கும் பொழுது ஸ்பர்ஜனுடைய இறுதி நாட்களில் மிகவும் பலவீனப்பட்டார். அவருக்கு கிட்னி வியாதி, ரொமாட்டிசம் என்ற வியாதி, அவருடைய உடல் பருமன், அவருடைய சரீரமானது முழுக்க வலி. அப்பொழுதும் கூட அவரால் வேதத்தை வாசிக்க முடியவில்லை. அப்பொழுது நண்பர்களை படுக்கை அருகே உட்கார்ந்து வேதத்தை வாசிக்க சொல்லி அதை அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார். சங்கீதங்கள், ஏசாயா அப்படி புத்தகங்களை அவர் இறுதி நாட்களில் இந்த வேதாகமத்தை கேட்டுக்கொண்டே வாழ்ந்து வந்தார். முக்கியமாக அவருடைய அந்த லண்டன் குளிரினால் அவருடைய மூட்டுக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டதினால் பிரான்ஸில் ஒரு இடத்துல, மென்டோன் என்ற இடத்துல போய் அங்கே தங்கியிருந்தார். படுத்த படுக்கையாக இருந்த வேளையிலும் அவர் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆண்டுடைய வார்த்தையை அப்பொழுது மறுபடியும் மறுபடியும் உச்சரித்து கொண்டே இருப்பார். அவருடைய வாழ்க்கை குறித்து அவருடைய மனைவி சூசன்னா வல்லமையோடு வார்த்தையை பிரசங்கித்த அவர் அந்த வார்த்தையில் அமைதியோடு ஓய்வெடுத்து கொண்டார், ஓய்வெடுத்தார் என்று சொல்கிறார். ஆகவே ஸ்பர்ஜனின் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க ஆரம்பம் முதல் இறுதி வரை வேதாகமத்தாலே நிறையப்பட்டிருந்தது. தினசரி அவருடைய ஆத்தும ஆகாரத்தைப் போல நாம் எவ்விதமாக மூன்று முறை தினசரி உட்கொள்கிறோம் ஆகாரம், அதை போல அந்த ஆகாரத்தை அவர் உட்கொண்டு வாழ்ந்தார். அது அதை தவிர வேறு அவருக்கு வேதத்தை சார்ந்து வாழுகிற அந்த வாழ்க்கைக்குரிய அந்த காரியத்தை விட்டு எங்கே போக முடியும்? ஆத்தும ஆகாரம் நான் சாப்பிடாமல் எப்படி நான் ஆரோக்கியமாக திடமாய் ஆண்டவருக்கென்று வாழ முடியும், உழைக்க முடியும் என்பதே அவருடைய கேள்வி. தேவனுடைய வார்த்தை ஆர்வத்தோடு பிரசங்கித்தார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தை மட்டுமே ஆத்துமாக்களை ரட்சிக்கும் வல்லமையை கொண்டிருக்கிறது என்பதை அவர் நம்பினார். தன்னுடைய பிரசங்கத்தாலந்தோ அல்லது தன்னுடைய பேச்சினாலோ அல்ல, power of God unto salvation, தேவனுடைய வார்த்தை தான். மனசோர்வு, துக்கம், துன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் மேற்கொண்டு வாழ இந்த கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு போதுமாக இருந்தது. அவர் கிரயம் செலுத்த வேண்டிய நிலையிலும் வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்ட அந்த சாட்சி இன்றைக்கும் மக்கள் மத்தியிலே எவ்விதமாக அவர் அந்த வேதத்தை மையமாக வைத்து வாழ்ந்தார் என்ற ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அநேக பிரசங்கிகள் பிரசங்கம் பண்ணும்படியாக வேதத்தை ஆயத்தப்படுத்துகிற அந்த வழிமுறையிலே வாழக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அல்லது ஏதோ வாசிக்கும்படியாக வாசித்து, ஆனால் அப்படி இல்லை. ஸ்பர்ஜன் அதிலிருந்து தனக்கு ஆத்தும ஆகாரத்தை எடுத்து உண்டு அதில் வாழ்ந்தார், உறங்கினார், மரித்தார். உண்மையிலே வேதத்தினுடைய அந்த ஒரு பகுதி மட்டுமல்ல, வேதத்தை முழுமையாக அவர் படித்தார். வேதத்தில் பல மணி நேரங்கள் செலவிட்டார். அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய, அவருடைய வேத புத்தகத்தில் சிந்தின கண்ணீர்கள் அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியும் அதை விளங்க பண்ணினார். பிரசங்கத்தில் மட்டுமல்ல, அவர் எழுதின கடிதங்கள், ஜெபங்கள், தனிப்பட உரையாடல்கள் எல்லாவற்றிலும் அவர் அந்த வேதத்தை, வேத வசனங்களை கையாண்டார். வேத வசனங்களில் ஊன்ற கட்டப்பட்டார். இது இது நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியம். வெற்றியான ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டுமானால் இந்த வேதம், வேதத்தோடு நான் இணைந்து வாழுவது, வேதத்தில் நான் முற்றிலுமாக மூழ்கி போகிற ஒரு காரியமாகவே அவர் எடுத்துக்கொண்டார். I am the Bible should engulf me. வேதம் என்னை முழுக்க முழுக்க ஆட்கொள்ள வேண்டும் என்பதான அந்த மனநிலை எல்லா சூழ்நிலையிலும் அவர் வெற்றியாய் கடந்து போக இந்த வேத புத்தகம் அவருக்கு உதவி செய்தது. அதிகமாக ஜெபிக்கிற ஒரு மனிதன் அவர் இந்த வேதத்தை தான் ஜெபமாக பற்றி, இந்த வேதத்தை வைத்து கொண்டு தான் அவருடைய ஜெப வாழ்க்கையின் அஸ்திபாரத்தை போட்டார்.
ஆகவே அவருடைய ஜெப வாழ்க்கைக்கும் இந்த வேதமே அஸ்திவாரமாக இருந்தது. இந்த வேதம் அவருடைய வாழ்க்கை விட்டு பிரிக்கப்படவே முடியாது. இம்பாசிபிள். இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை. வேதத்தோடு ஒன்றி வாழுகிற உண்மையான நிலை. ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையை நான் வாசித்திருக்கிறேன். ஆனால் கூட தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையை குறித்து அதிக அதிகமாய் நான் சிந்திக்கிற பொழுது அநேக புதிய பாடங்களை கர்த்தர் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையினுடைய வேதத்தோடு நான் இன்னும் எவ்வளோ அதிகமாக ஊறிப்போன நிலையில் உணர்ந்து வாழ வேண்டுமே என்ற அந்த ஒரு ஆதாங்கத்தோடு விதமான காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது என்னில் ஏற்படுகிற ஒரு எழுச்சி உண்மையாலுமே வாழ்க்கையின் பல நெருக்கங்கள் சோதனைகளில் உதவி செய்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. வேதத்தை முற்றிலுமாக பற்றிக்கொள்ளாத மூழ்கி எழுவோம். அது ஒன்றுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வெற்றியாய் வாழ்வதற்கு தேவன் கொடுத்திருக்கிற வழிமுறை. கர்த்ததாமே இன்னொரு நாள், அடுத்த நாள் ஸ்பர்ஜனை குறித்த காரியத்தை நான் உங்கள் மத்தியிலே பேசுவது கூட கூட உங்களோடு கூட கர்த்தர் இருந்து இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அவருடைய வேதம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய பங்களிப்பாக இருக்கட்டும். நன்றி.